எங்கேயாச்சும் வெளியில விட்டுட்டு போயிட்டோம்னா என்ன பண்றதுன்னு அம்மா எங்க போறீங்க எங்க போறீங்கன்னு குட்டிமா கேட்டுட்டே இருந்தாங்க. காட்டுக்குன்னு சொன்னோடனே கப்பு சிப்புன்னு உட்காந்துட்டாங்க. ஏன்னா தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருந்தனால காடெல்லாம் ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா அட்டைப்பூச்சி அது இதுன்னு சுத்திட்டே இருக்குது. அதனால பயந்துட்டு காட்டுல இறங்குறதே இல்லை அவங்க. அவங்களுக்கு மட்டும் பயம் இல்லை, எனக்கும் கொஞ்சம் பயம் தான். இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா காட்டுல கொஞ்சம் காய்கறிலாம் இருந்துச்சு. சரி அது பறிக்கலான்ட்டு போயிருந்தேன். ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா பாவக்காய் நிறைய பறிக்காம விட்டு நிறைய பழுது வீணா போச்சு. இதுக்கு மேல விட்டுட்டாலும் நிறைய காய் வீணா போயிருன்னு சொல்லிட்டு பாவக்காய் கொஞ்சம் இருந்துச்சு. தேடி தேடி பறிச்சிட்டேன். எப்படி பார்த்தாலும் ஒரு ஒரு கிலோக்கு பக்கமா வரும் பாவக்காய். இந்த டைம் நான் சமைக்க போறதில்ல, மாமனார் மாமியிட்ட தான் கொடுக்க போறேன். ஏன்னா சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாவக்காய் ரொம்பவே நல்லது. ரெண்டு மூணு டைம் பறிச்சு அவங்க கிட்டே கொடுத்துட்டேன். இந்த டைமும் அவங்க கிட்ட தான் கொடுக்க போறேன். அத்தைக்கும் மாமாவுக்கும் கொஞ்சம் லைட்டா சுகர் இருக்குது. பாவக்காய் அதுக்கப்புறம் பச்சை மிளகா நல்லா பழுத்து போயிருந்துச்சு. அதெல்லாம் பறிச்சுட்டு வெளியே வரும்போது பாத்தீங்கன்னா கொய்யா மரத்துல ரொம்ப பெரிய பழமா ஒண்ணு பார்த்தேன். நான் சாப்பிடணும் வெளியே அடிச்சு குழந்தைங்களுக்காவது கொடுக்கணும்னு நினைச்சு கஷ்டப்பட்டு அடிச்சேன். அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அது வந்து நிறைய குருவி கொத்தி சாப்பிட்டு இருந்துச்சு. வீட்டுக்கிட்ட இந்த மாதிரி ஒரே ஒரு பழம் வகை மட்டும் நம்ம செடி வச்சுட்டோம் அப்படின்னா நிறைய குருவி கிளிங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம உணவு கொடுத்த மாதிரிங்க. வீட்டு போல மீல் மேக்கர் அதுக்கப்புறம் வெஜ்ஜெல்லாம் போட்டு வெஜிடபிள் பிரியாணி செஞ்சிருந்தேன்.